Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. ரொம்ப நாளாக அந்த aanmeega thagavalgal நான் சொல்லணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி தான் நமக்கு வந்து சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த aanmeega தகவலில் பார்த்தீங்கன்னா பூஜை அறை டிப்ஸும் பூஜை அறையை நம்ம எப்படி வச்சுக்கணும் படங்களை அப்படி அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பூஜை அறையை வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வந்து பூஜை அறை வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. அதாவது நம்மளோட இதயம் மாதிரி, இதயம் எப்படி நம்ம உடம்புல இருக்கோ அந்த மாதிரி தான் பூஜை அறை நமக்கு. இது என்னுடைய பூஜை அறை. இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் நம்ம வந்து சுவாமி படங்களில் பூஜை அறையை வந்து நம்ம அமைக்கும்போது கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து அமைக்கிறது ரொம்ப உத்தமம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம மெயினாக வந்து சரஸ்வதி, விநாயகர், மகாலட்சுமி படம் எப்போவுமே ஒரு வீட்டில் இருக்கணும். அதே போல் காமாட்சி அம்மன் விளக்கு கண்டிப்பாக இருக்கணும். நான் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, ஆத்ம விளக்கு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வேப்ப மரம் முருகர் ஒரு 40 வருஷமாக கிட்டத்தட்ட என்கிட்ட இருக்குது இந்த வேப்ப மரம் முருகர். இந்த பக்கம் வராகி தாய், இந்த பக்கம் திருவேற்காடு கருமாரி அம்மன், இந்த பக்கம் ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கிளி, ஸ்ரீ கிருஷ்ண பகவான், அப்புறம் துளசி அம்மா, மகாலட்சுமி தாயார், காசிலேருந்து வாங்கிட்டு வந்த காசி விஸ்வநாதர், இந்த பக்கம் நந்தீஸ்வர பெருமான், இந்த பக்கம் என் குலதெய்வம். நம்ம ஃபஸ்ட்டு குலதெய்வத்துலேருந்து ஆரம்பிக்கலாங்க. குலதெய்வம் தெரியுதோ தெரியலையோ அவங்க வந்து ஒரு மண் சொம்பில் சிறிது தண்ணீர் தெளித்து, தண்ணீர் ஊற்றி அதில் கொஞ்சம் பன்னீர் தெளித்து இந்த மாதிரி மலர்களை வைத்து உங்கள் குலசாமிக்கு வழிபட்டுவாங்க. முதல்ல நம்ம வந்து பூஜை அறையை எப்படி அமைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். கிழக்கு வடக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? தெற்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தும். அதே போல் விளக்கை வந்து கிழக்கும் வடக்குமா நம்ம வைக்கணும். தெற்கு பக்கம் பார்த்து விளக்க வைக்காதீங்க. அதுபோல் ருத்ராட்சம் அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து சரியான ஒரு மண் பாத்திரத்துலையோ எதுலேயோ போட்டு வைக்கலாம். இது வந்து நான் சிவதீட்சை வாங்கினதால் சிவ பூஜை பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் சரவணபவா இருக்கார். முதல்ல நம்ம வந்து படங்களை வந்து எப்படி நம்ம பூஜை அறை இருக்கோ அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் படங்களை வாங்கிக்கோங்க. மெயினாக நமக்கு வந்து விநாயகர் பெருமான் இருக்கணும். நம்ம குலசாமி மெயினாக நம்ம பூஜை அறையில் இருக்கணும். இப்போ பூஜை அறையில் நம்ம படங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. முக்கால்வாசி விக்கிரகங்கள் வாங்குறத தவிருங்க. நேரம் இருக்குது அப்படின்றவங்க விக்கிரகங்கள் வாங்கலாம். வாங்கி நம்ம பூஜை பண்ணணும். விக்கிரகங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அபிஷேகம் பண்ணிதாங்க ஆகணும். அபிஷேகம் பண்ணாமல் இருக்கக்கூடாது, அது உக்கிரகம் ஆகிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், நாம் படங்களாக வாங்கி வைக்கணும். ஏன்னா நமக்கு வந்து இப்போது ஆஃபீஸ் கோயிங் எல்லாம் இருப்பாங்க, உமன்ஸ் இருப்பாங்க. அவங்களாலலாம் வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு அபிஷேகம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அபிஷேகம் பண்ணலைன்னா சுவாமி வந்து உக்கிரகமாயிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நலன். அது மட்டும் இல்லைங்க, பூஜை அறையை மிக தூய்மையாகவும் விக்கிரகங்களில் நல்லா பார்க்கும்போது ஒரு வீட்டோட நிலைமை எப்படின்னு பார்த்திங்கன்னா பூஜை அறையை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். அந்த பளிச்சுன்னு இருக்கணும். பார்க்கும்போது ஒரு அந்த அதிர்வலைகள் நமக்கு இருக்கணும். படங்களை ஒழுங்காக ஒரு இடத்துல மாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் மறுபடியும் அதை மாற்றுறது இல்லை, புது படம் வந்துருச்சு இந்த படம் வேண்டாம் அப்படியே தூக்கி போடுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. என்ன தேவையோ அந்த படங்களை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கலாம். அனாவசியமாக எல்லா படங்களையும் வாங்கி வச்சுட்டு டிராஃபிக் ஜாம் மாதிரி இடுக்கி ஒன்று பின்னாடி ஒன்று வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுல பலன் இல்லை. அளவாக தேவையான அளவு படங்கள் வச்சு நம்ம பூஜை பண்ணணும். உங்களுக்கு விக்கிரகம் இப்போ ஒரு அன்னபூர்ணி சிலை அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பச்சரிசியில் மஞ்சள் தடவி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வைக்க ஆரம்பிக்கணும். வைக்க வைக்க நமக்கு வந்து செல்வ வளம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாத்திரங்களை, பூஜை பாத்திரங்களை வேழந்தோறும் துலக்கணும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை கண்டிப்பாக நம்ம பூஜை பாத்திரத்தை துலக்கக்கூடாது. அதுவும் நம்ம கெமிக்கலோ சுட தண்ணியோ போட்டோ பூஜை பாத்திரத்தை மற்ற பாத்திரமெல்லாம் பண்ணலாங்க. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு அந்த மாதிரி விளக்குகளுக்கு நம்ம கண்டிப்பாக போடக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து நல்லா பூஜை பண்ணுறேன், ஆனால் எனக்கு எல்லா தடைகளும் வருதுன்னா கர்ம வினை காரணம். ரெண்டாவது, பூஜை அறை அமைப்புகள் சரியாக இல்லாமல் போனதால் ஏற்படக்கூடிய சில தவறுகளால் இருக்கும். ரெண்டாவது, எல்லாம் ஒரு படம் வாங்குவோம், ஒரு படத்தை கொண்டு போய் டக்குன்னு கோயிலில் வைப்போம், இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்காதீங்க. நம்ம இப்போ இந்த சுவாமி படம் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு நான் அன்றாடம் பூஜை சொல்லும்போது நான் வந்து பூஜை பண்ணும்போது ஸ்லோகங்கள் சொல்கிறேன். அந்த சுவாமியை மனதார நினச்சி நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அப்போ என்ன ஆகும், நம்ம பண்ணுற அந்த ரொம்ப வருஷம் படம் அந்த மாதிரி இருக்கிறச்ச நம்ம பண்ண பண்ண அந்த பூஜைகளில் வந்து தெய்வம் வந்து நிதர்சனமாக அங்கே வந்து அமர்ந்துடும். அந்த படத்தை கொண்டு போய் நீங்கள் கோவிலில் வச்சிங்கன்னா எப்படி சொல்லுங்கள், அதனுடைய தோஷம் வந்து நமக்கு தான் வரும். ஒரு படமோ விக்கிரகமோ வச்சா அதற்குரிய வழிபாட்டு முறைகளை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். இப்போ விநாயகர் பெருமான் வச்சுருக்கேன். இவர் வந்து எனக்கு 40-45 வருஷமாக அவர் இருக்கார், கல் விநாயகர். இவருக்கு வந்து நான் எண்ணெய் காப்பு பண்ணணும். எண்ணெய் காப்பு வந்து இல்லாமல் பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சிருக்கும். நம்ம எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. விநாயகர் ரொம்ப நீங்கள் வந்து ஒன்றுமே எனக்கு டெய்லியும் சரி அபிஷேகம் பண்ண முடியாது அப்படின்றவங்க வாரத்தில் ஒரு நாள் விசேஷ தினங்கள் அந்த மாதிரி தினங்களில் இங்கே இல்லை எனக்கு வந்து சிவன் வந்து ரொம்ப பிடிக்கும், எனக்கு வச்சுக்கணும், ஆனால் என்னால் வந்து அபிஷேகம் பண்ண முடியாது அப்படின்றவங்க கண்டிப்பாக பிரதோஷ சிவனை வாங்கி வச்சுக்கோங்க, படமாக வாங்கி வச்சுக்கோங்க. அதுலேயும் பிரதிபலன்கள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா அவர் குடும்ப சகீதமாக பிரதோஷ சிவனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே இல்லாமல் நம்ம வந்து சிவனோட விக்கிரகம் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணாமல் இருந்தால், அதாவது அபிஷேகம் பண்ணாமல் இருந்தால் சிலைகள் உக்ரகமாயிடும். நான் நல்லா தான் பண்ணுறேன், ஆனால் ஏன் எனக்கு வந்து மாதிரி நடக்குது அப்படின்றதுக்கு சில சில இந்த மாதிரி காரணங்களும் இருக்க ஆரம்பிக்கும். படங்களை வந்து மாற்றி வைக்காதீங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாம் நல்லா தாராளமாக வச்சு வெள்ளி செவ்வாய்க்கிழமைங்கள்ல சாம்பிராணி போட்டு தீப தூப ஆராதனை காமிங்க. கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கு எந்தவித துன்பங்களும் நம்ம வந்து அடையாது. கடவுள் வந்து எப்போவுமே நம்ம கூட தாங்க இருப்பாங்க. நம்ம வந்து எந்தவித காரணங்களாலும் கடவுளை வந்து நம்ம நிந்திக்கக்கூடாது. நம்மளோட கர்ம வினையின் காரணமாகத்தான் நம்ம வந்து இந்த மாதிரி நிலைமைக்கு இருக்கோம். அந்த கர்ம வினையை குறைக்க நிறைய வழிகள் இருக்குது. அன்னதானம் பண்ணணும். அதாவது தெப்பக்குளம் இருக்கும் இல்லைங்களா, தீர்த்தம் ஆடுற இடத்துல வந்து உங்களுக்கு பொறிகளை, மீன்களுக்கு பொறிகளுக்கு போடலாம், ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்யலாம். இந்த மாதிரி ஏகப்பட்டது இது இருக்குங்க. விக்கிரகம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா படங்களாக வாங்கிக்கோங்க. ஒன்று அதுக்குரிய வழிபாட்டு முறையை செய்யுங்க. மெயினாக உங்களுக்கு விநாயகர் வழிபாடு, அதுக்கடுத்தது குலதெய்வம். எந்த ஒரு பூஜையாக பண்ணாலும் இப்போ நான் வந்து ஒரு தீபாராதனை பண்ணுறேன் அப்படின்னா விநாயகர் பெருமானை முதல்ல காமிப்பேன், அதுக்கப்புறம் குலசாமி, அதுக்கப்புறம் சர்வமங்கள மாங்கல்யன்னு ஸ்லோகம் சொல்வேன், பாட்டு பாடுவேன். நீங்கள் ஸ்லோகம் சொல்ல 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 அந்த படங்கள் எல்லாம் அப்படியே ஒரு ஏறிட்டே வருங்க. அப்பயே உங்களுக்கு பூஜை ஷெல்ஃபை திறக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்வலை உங்களுக்கு காண்பிக்கும். அதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம். இப்போ பூஜை பண்ணும்போது சில விதிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிச்சாகணும். எந்த வித பேச்சும் வச்சுக்கக்கூடாதுங்க. ஒரு அமைதியான குழந்தைங்க அந்த பக்கம் கத்துறாங்க அப்படின்னா ஓகே, அவங்க பாட்டு கத்திட்டு இருக்கட்டும். நீங்கள் இப்போ முருகருக்கு பூ வைக்கிறீங்களா, ஸ்வா முருகா அப்படி சண்முகா, இந்த மலர் இன்றைக்கி முல்லை மலர் கிடச்சிது அப்படின்னு என் பிரச்சனை எப்போ தான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கு வேண்டிட்டு பூ வைங்க. எந்த வித பேச்சும் கூடாது. இப்போது குபேர லக்ஷ்மி கேட்குறீங்கன்னா அம்மா தாயி மகாலட்சுமியே போற்றின்னு போற்றி போற்றின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எந்த ஸ்லோகமும் தெரியலனா போற்றி போற்றின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூக்களாக வந்து நீங்கள் வைக்கலாம். தயவுசெய்து பூஜை பண்ணும்போது ஒரு சண்டையோ சச்சரவோ நம்ம வச்சுக்கக்கூடாது. மனம் பூரா தெய்வத்தையே நம்ம நினைக்கணும். நம்ம தாயை, நம்ம படைத்த இறைவனை மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். அங்கே இருந்துட்டு ஒரு தவறான வார்த்தைகளை நம்ம சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லை, நினைச்ச காரியம் பலிக்கணும்னா நம்ம வந்து மந்திரங்கள் மந்திரங்களோ இதுவோ தேவையில்லைங்க. உண்மையான பக்தி இருந்தால் போதும், நம்மளோட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். எனக்கு இப்படி பண்ண நான் தீரவே இல்லை அப்படின்னா படிப்படியாக தானே தீரும். நம்ம செய்த பாவம் எங்கே போகும்? பாவ மூட்டை அதிகமாக இருக்கும், புண்ணிய மூட்டை குறைவாக இருக்கும். அதனால் நான் மற்றவனா நல்லா இருக்கான், பாவம் செய்கிறான் அப்படின்னா அவன் புண்ணிய மூட்டை இருக்கிற வரைக்கும் தாங்க, புண்ணியம் இருக்கிற வரைக்கும் தான் அவன் நல்லா இருக்க முடியும். என்றைக்கு வந்து பாவம் அவிழப்போதோ, புண்ணியம் முடிஞ்சு பாவங்கள் எண்ணப்படுகிறதோ அப்பொழுது அவன் கஷ்டப்பட. அதனால் பாவத்துக்கு பயந்து, பாவ புண்ணியத்துக்கு பயந்து வாழ்க்கையை நடத்துங்க. மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்துக்கோங்க. இப்போ தெய்வம் நம்ம கூட இருக்கும். எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னா திருமுறை எடுத்துக்கோங்க. அங்கங்கே போகிறீங்களே, அந்த திருமுறை எடுத்து பாருங்கள், அதுக்குரிய பதில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் திருமுறை. நீங்கள் ஒரு முறை படிச்சீங்கன்னா தொடர்ந்தா போல் நீங்கள் திருமுறையை படிச்சுட்டு வருவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து குல தெய்வத்தை வணங்குங்க. குல தெய்வம் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். மேலும் சில ஆன்மீக தகவலை அடுத்த ஒரு பதிவில் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.